நண்பர்களே, இதுக்கு பேர் என்னது?
கருவேப்பிலை.
என்னது?
கருவேப்பிலை.
கரு வேப்பிலை. கரு நிற்கல, அடிக்கடி அபாஷன் ஆகுது, மருத்துவர்கள் நீ மலடியாக தான் இருப்ப, பிள்ளையை பெறமாட்டேன்னு சொன்னாங்கன்னா கரு வேப்பிலை டெய்லி 15 இலையை அரைச்சி லைட்டாக சுடு தண்ணியில் அவங்க வெறும் வயிற்றுல குடிக்கணும். அவங்களுக்கு பெண்மை பெருகிட்டே வரும். ஒரு 1 hour தாண்டி நல்லா பழைய சாத நீர் குடித்தாங்கன்னா பெண் மலடு தீரும்.
இது சாதாரண கருவேப்பிலை தானே ஐயா?
அதனால தான் இது.
இது
ஆமாம், சாதம் இதுலேயே 3 வெரைட்டி இருக்குது. இது வந்து ஹைப்ரிடுன்னு நினைக்கிறேன். இது இந்த வந்தவாசியிலேருந்து வாங்கினது. அதை பார்த்தாலே தெரியுது பாருங்கள்.
இப்போ பலன் எல்லாத்துக்கும் ஒன்று தானே?
இல்லை, அந்த சின்ன இலை இருக்கிறது தான் சக்தி இதில்.
வேறு வேறு.
ஆமாம், இதில் வந்து பியூரிடான் உரம் போட்டு, பியூரிடான் விஷம் இதில் இருக்குது. மிச்சர் போட்டிருக்காங்க. அந்த 17 17 17 சொல்ல உரம் போட்டிருக்காங்க. தண்ணி அளவுக்கு அதிகமாக ஊற்றிருக்காங்க. அது சுத்தமாக எங்களுக்கு தெரியுது. இந்த கருவேப்பிலை பற்றிய ஒரு இராணுவ ரகசியத்தை சொல்லித்தரேன். அந்த 10 வருஷம் 15 வருஷம் ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குது நிறைய உமன்ஸுக்கு. அதுக்கு வந்து அவங்க சொத்தை விற்றாலுமே அவங்களுக்கு தீராது. சேலஞ்சு பண்ணுறோம். இதுக்கு இலையை வந்து நல்லா அரைங்க, ரொம்ப துளிர் இலை அரைச்சி அதில் வந்து சாம்பார் வெங்காயத்துக்கு இலையும் சேர்த்து அரைச்சி ஒரு புதிய காட்டன் கிளாத்தில் வச்சு அவங்க இனவிருத்தி உறுப்புக்கு உள்ளே வச்சாங்கன்னா 1 மணி நேரம் வைக்கணும். அது மாதிரி 3 நாள் வச்சாங்கன்னா அந்த உதிரப்போக்கு நீந்து அவங்க சின்ன பிள்ளை மாதிரி சுத்தமாவாங்க. அதனால் இந்த மாதிரிப்பட்ட கிராமிய வைத்தியங்களை மக்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம்.